இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதாங்க ட்ரெடிஷ்னலாக வந்து தண்ணி இறைக்கிற மெத்தடு. இதில் பாருங்கள், விவசாயத்துக்கு தண்ணி இறைக்க எவ்வளோ சிரமப்பட்டு ஒவ்வொரு முறையும் ப தண்ணி பாய்ச்சுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், விதைகளில் பூச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ அருமையாக வந்து மருந்தை வந்து இந்த மிஷினில் போட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்றாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. எவ்வளோ அருமையாக வந்து நம்ம பழங்காலத்து ஏர் ஓட்டுற முறையை பாருங்கள். ரெண்டு மாடை கட்டி அருமையாக வந்து ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், சின்ன டிராக்டரை யூஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக வந்து நிலக்கடலையை அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு மணி நேரத்துலேயே சூப்பராக வந்து நிலக்கடலையை அறுவடை பண்ணி முடிச்சிருவாங்க போல். இதுதாங்க களைகளுக்கு சீவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளேடு மாதிரி டைப்பு கொண்ட ஒரு அருவா மாதிரி டைப்பு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து சீவி சீவி சூப்பராக வந்து க்ளீன் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஏர் ஓட்டுறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸை யூஸ் பண்ணி இந்த லேடிஸ் ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பார்க்குற இந்த மிஷினை வச்சு தாங்க வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பள்ளம் போடுவாங்க. இதை வச்சு யூஸ் பண்ணி நம்ம மரங்கள் நடுறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. செம்மையான டெக்னிக் இது பாருங்கள், எவ்வளோ அருமையாக நாசில் இந்த கேப்புக்குள்ளே செட் பண்ணி செம்மையாக வந்து இந்த கேப்பில் இருக்கிற களைகளுக்கு இந்த மருந்து அடித்து முடிக்கிறாருங்க செடியில் படாமல். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க ஒரு டெக்னிக். எங்கப்பா சூப்பரான ஒரு மிஷினுங்க பாருங்கள். களத்தில் காய வைக்கிற பயிரை அருமையாக வந்து ஓரம் தள்ளி வாடுறதுக்கு இது ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணுது. வீடியோவில் பாருங்கள், சேடை ஓட்டிட்டு வரப்பு ரெடி பண்ணுறதுக்கு இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க.
தண்ணி கேனை நம்ம வந்து சாய்ச்சி அதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லைங்க.
சூப்பராக வந்து அருமையாக ஸ்ட்ராங்கான ஒரு வரப்பை ரெடி பண்ணிடுதுங்க பாருங்கள்.
சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்.
பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி பாய்ச்சி நான் பார்த்தலைங்க. இந்த மாதிரி பாய்ச்சினா எப்படி வந்து நிலத்துக்கு தண்ணி பாயின்னு தெரில. பார்க்குறதுக்கே ரொம்ப விசித்திரமாக இருக்குது இந்த மோட்டர் செட் பண்ணப்பட்ட இந்த பைப். ஏங்கப்பா செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு மிஷினு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக மக்காச்சோளத்தை க்ளீன் பண்ணி கொடுக்குறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், இது உள்ள ஒரு கதிரை வைக்கிறாரு. அருமையாக தக்கையை தனியாக தூக்கி வெளியே கடாசுதுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு ஃபார்மிங் மெத்தட் பாருங்கள். ஹைட்ரோபோபிக் மெத்தடில் சூப்பராக வந்து செடிகளை வளர்க்குறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. தண்ணியிலே வளர்கிற இந்த செடி கூட ரொம்ப பசுமையாக செழிப்பாக வளருது. அடேங்கப்பா ஃபேமையாக இருக்குங்க இந்த ரொட்டவேட்டர். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து இந்த டிராக்டர் பின்னாடி இந்த ரொட்டவேட்டர் செட் பண்ணி சூப்பராக ஏர் ஓட்டி போகிறாங்க இந்த மக்காச்சோளத்துக்கு நடுவில். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அடேங்கப்பா, சூரியகாந்தி பூவில் இருக்கிற விதைகளை எடுக்கிறதுக்கு சிம்பிளான ஒரு டெக்னிக்கை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்கள். இந்த மாதிரி கிரில்ல வந்து நீங்கள் தேய்ச்சா போதும், செம்மையாக வந்து விதை வந்து நவுந்து வெளில வந்துருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், வயலுக்கு பார் எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. இது மாதிரியான ஒரு மிஷினை வந்து நம்ம டிராக்டர் பின்னாடி செட் பண்ணிவிட்டு ஏர் ஓட்டணுன்னாலே அருமையாக பார் செட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. அடேங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த விதை நெல் மேலே ஸ்ப்ரே பண்ணி இதை வந்து பார்த்தீங்கன்னா விதை நேர்த்தி பண்ணி நடவு பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. அடேங்கப்பா, அருமையான யோசனைங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து லென்த்தாக ஒரு களியை கட்டி இந்த ரெண்டு மாட்டையும் வந்து அதில் இணைச்சிட்டு பின்னாடி ஜென்ஸ் ஆம்பளைங்கெல்லாம் அருமையாக அது மேலே ஏறி நின்று ஏர் ஓட்டுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. தண்ணி ஓடுற வாய்க்காலை அருமையாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து அதில் முளைச்சிருக்க களையை முதற்கொண்டு சூப்பராக எடுத்துகிட்டே வருது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்மலாம் வந்து நெல் வயலில் வரப்பு ரெடி பண்ணுவோங்க. ஆனால் இவங்கள பாருங்கள், நெல் வயலில் சூப்பராக வந்து ஸ்விம்மிங் பூலில் செவுரு கட்டுற மாதிரி கட்டியிருக்காங்க.
செம்மையாக இருக்குங்க நடந்து போய் பார்க்குறதுக்கெல்லாம். வீடியோவில் பாருங்கள், டிராக்டர் பின்னாடி இந்த மாதிரி ஒரு கலப்பையை நம்ம செட் பண்ணிட்டா போதும், சூப்பராக வந்து மண்ணை நினச்சிக்கிட்டே செம்மையாக போகுது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ஒரு டிராக்டரில் செட் பண்ண இந்த ரோட்டோவேட்டர். ஹில் ஸ்டேஷன்லாம் நம்ம உரம் போட முடியாமல் இது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரோனை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து ஃபெர்டிலைசர் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ட்ரோனை யூஸ் பண்ணி ஃபெர்டிலைசர் போடுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஏங்கப்பா சூப்பராக இந்த புல்லட்டை வந்து எவ்வளோ அருமையாக ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு பாருங்கள். அருமையாக வந்து களைகள் எடுக்கிறதுக்கு இந்த கொக்கிமாக இருக்க இந்த டைப் வச்சு சூப்பராக வந்து களைகள் எடுத்துறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏங்கப்பா சூப்பரான ஒரு ஐடியா பாருங்கள். வேஸ்ட்டான ஒரு வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக ரைன் இரிகேஷன் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஒரு டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த நாசில். இதோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெட் நாசிலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கெலாம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்து நெல் வயலில் களைகள் எடுக்கிறதுக்கு ஒரு செம்மையான ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக போட்டு ஸ்பீடு போட்டு மாதிரியே செம்மையாக சுற்றி சுற்றி வருதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஒரு டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், தண்ணி பாய்ச்சறதுக்கு எவ்வளோ அருமையாக வந்து சர்க்கிள் போட்டு போட்டு செம்மையாக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்க. இது மூலிமா பார்த்தீங்கன்னா நமக்கு செடிக்கு வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த மினி டிராக்டரு. இது பின்னாடி இந்த செட் பண்ணப்பட்ட இந்த கம்பியெல்லாம் செட் பண்ணிட்டு இந்த ரொட்டவேட்டர் மூலிமா நமக்கு அளவெடுத்த மாதிரியே சூப்பராக விதைகளை போடுறதுக்கு அருமையாக வந்து ஹோல்ஸ் போட்டு போகுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த டூல்ஸ் எந்த அளவுக்கு யூஸ் ஆகுது பார்த்தீங்களா. செவுத்துல இருக்கிற அந்த வேஸ்ட்டான களைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு செம்மையான ஒரு டூல்ஸுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இதோட ஒர்க்கு. செடி ஏற்கனவே நட்ட இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி வைக்கிறதுக்கு சூப்பராக வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக செடியை மாற்றி நடவு பண்ணுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏங்கப்பா இந்த டிராக்டரில் பாருங்கள், பத்து பேரை நிற்க வச்சு சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்க. இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஏர் ஓட்டுறாங்க பார்க்குறீங்களா? இந்த வீடியோவில் பாருங்கள், மிஷின் நடவுக்கு தேவையான விதை நெல்லை எவ்வளோ அருமையாக ட்ரேயில் இந்த டப்பாவில் போட்டு செம்மையாக நவுத்துறாங்க. அருமையாக வந்து விதை நெல் இதில் அப்ளை ஆகுதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், ஃபெர்டிலைசர் போடுறதுக்கு சூப்பரான ஒரு டெக்னிங்க. ஒரு வேஸ்ட்டான பிளாஸ்டிக் கவரை ஒரு ஹோல்ஸ் போட்டு சூப்பராக வந்து அதிலே ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிட்டு போகிறாங்க. அருமையான டெக்னிங்க இது. இதுதாங்க ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து விதை நெல்லை சூப்பராக தெளிச்சிட்டு போகுது. இதில் வந்து நீங்கள் ஃபெர்டிலைசரும் அப்ளை பண்ணிக்கலாம், நெல்லையும் விதையும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லைங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், பவர் டில்லர் மிஷினில் எவ்வளோ அருமையாக இவர் ஏர் ஓட்டிகிட்டு போகிறாரு பாருங்கள். இந்த கொக்கி கலப்பையை செட் பண்ணி செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக். வீடியோவில் பாருங்கள், தேயிலையை அருமையாக வந்து பறிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், இதில் ப்ளவரும் செட் பண்ணியிருக்கிறதுனால அருமையாக வந்து இந்த பேக்குக்கு அந்த இலைங்கெல்லாம் வந்து அருமையாக போயிடு செட்டில் ஆகுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஒரு சூப்பரான ஒரு டெக்கிங்க இது. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இந்த மிஷினில் நெல்லை கற்றை கட்டி எடுத்துகிட்டு வந்து சூப்பராக வந்து இதில் காமிக்கிச்சா போதும், நமக்கு அருமையாக வந்து நெல் மணிகளை வந்து தன்னால் வந்து கொட்டுதுங்க. சூப்பரான ஒரு டெக்னிக்கு, அருமையான ஒரு யோசனைங்க இது. பாருங்கள், பைப்பில் தண்ணி போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா மருந்து டப்பாவை ரெண்டு ஹோல்ஸ் போட்டு நீங்கள் அது மேலே மச்சி விட்டால் போதும், அருமையாக வந்து நிலத்துக்கு அந்த மருந்து தானாக போய் சேர்ந்துருங்க.
செம்மையான ஒரு டெக்னிக் இது, யூஸ் பண்ணுங்கள். விவசாயம் கார்டனுக்கு இதுக்கெல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், வீலும் பக்கத்துலேயே வந்து ஒரு அருவாவும் இருக்கிறதுனால நமக்கு எந்த டைரெக்ஷனில் வேணும்னாலும் இதை யூஸ். நிலத்தில் அறுவடை அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சிகள் அப்புறம் க களையெல்லாம் அதிகமாக முளைச்சிருக்குங்க. அதை வந்து நெருப்பு காட்டியே சூப்பராக வந்து அழிக்கிறாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு. ஏங்கப்பா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுற இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு சூப்பராக அந்த பிளாஸ்டிக் கவரை பிச்சுக்கிட்டு அருமையாக வருதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், வீட்டு முன்னாடி இருக்கிற கல் பதிக்கப்பட்ட இடத்துலயே எவ்வளோ அருமையாக வந்து விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். இவங்களோட முயற்சி வந்து நம்ம பாராட்டலாம். பாருங்கள், சின்ன சின்ன கேப்பில் கூட அருமையாக வந்து பயிர்களை வளர வச்சு நல்லா வந்து அறுவடை.